Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா திரிஷா அவர்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவதூறு வந்து கூறப்பட்டிருந்தது. என்னென்னா 25 லட்ச ரூபாய்க்கு வந்து கூவத்தூரில் வந்து அவங்கள வந்து புக் பண்ணியிருந்ததாகவும் அவங்க அங்கே வந்து வந்ததாகவும் வந்து கூறியிருக்கிறாங்க ஏவி ராஜு அவர்கள். ஏவி ராஜு யார் அப்படின்னா முன்னாள் வந்து அதிமுக நிர்வாகி அவர்கள். இதில் என்ன பிரச்சனை நடந்தது, இதில் என்னென்ன சம்பவம்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம முழு வீடியோவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏவி ராஜு இவர் வந்து என்னென்னா அதிமுக முன்னாள் நிர்வாகி அவர்கள். இவர் வந்து என்னென்னா இதுக்கு முன்னாடி வந்து அந்த பொறுப்புலேருந்து தூக்கப்பட்டிருக்கிறாரு. தூக்கப்பட்டு அந்த 2017 டைமில் வந்து கூவத்தூர் இஷ்யூ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். 100க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து ஒரே இடத்துல வந்து இருந்தாங்க ரிசார்ட்டில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அந்த டைமில் வந்து நிறையா பரபரப்பான விஷயங்கள்லாம் ஒன்றும் நடந்துகிட்டு இருந்தது. அதே மாதிரி தான் இப்போவும் வந்து ரீசெண்டாக ஒரு பரபரப்பையை ஏற்படுத்துகிற வகையில் ஏவி ராஜு அவர்கள் வந்து கூறியிருக்கிறாரு. என்ன கூறியிருக்காரு அப்படின்னா, ஏவி ராஜு அவர்கள் வந்து கூவத்தூர் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் அவர்களை வந்து காணுவதற்காக கூவத்தூர் சென்றதாகவும், அங்கே வந்து அவர் வந்து எனக்கு வந்து திரிஷா தான் வேணும் அப்படின்ற மாதிரி கூறியதாகவும் அவர் வந்து கூறியிருக்கிறாரு. அதில் என்ன கூறியிருக்காரு அப்படின்னா, வெங்கடாச்சலம் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே கிடையாது. ஆனால் அவர் வந்து த்ரிஷாவுக்கு வந்து ரொம்பவே அடம் பிடிச்சி எனக்கு த்ரிஷா தான் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டதாகவும் கூறியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து அவர் 25 லட்சம் வாங்கப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்குது. இதுக்கு வந்து முழு ஏற்பாடு எல்லாமே வந்து கருணாஸ் அவர்கள் தான் வந்து சரி எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இது போக மேலும் நிறையா நடிகைகள் இருக்காங்க, யார் யாருக்கு எந்தெந்த நடிகை அப்படின்ற மாதிரியும் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. இதனால் என்ன இருக்குது அப்படின்னா, த்ரிஷா அவர்கள் இதை கேட்ட உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து தன்னோட ஈர்ப்புக்காக வந்து நிறையா மனுஷங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது வந்து ரொம்பவே அருவருப்பாக இருக்குது, இவங்க மேலே கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் வந்து அவங்க வந்து போஸ்ட்டும் போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்த சேரன் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திரையுலகத்தில் இருக்கிற யார் மேலேயும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் வந்து அவதூறு பரப்பக்கூடாது, இவங்க மேலே வந்து கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் வந்து ஒரு போஸ்ட்டும் போட்டு விஷால் மற்றும் கார்த்தி அவர்களை வந்து டேக் பண்ணி விட்டுருக்கிறாரு. இது வந்து இந்த இஷ்யூ வந்து கொஞ்சம் பெருசாக பெருசாக என்ன இருக்குது அப்படின்னா, திருப்பி ஏவி ராஜா அவர்கள் வந்து திருப்பி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாரு. அதில் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வெங்கடாச்சலம் அவர்கள் வந்து பார்க்க போனது உண்மைதான். அப்போ வந்து என்னன்னா அவர் ஒரு குறைஞ்ச வயசுல ஒரு பெண்மணியை கேட்டதாகவும் த்ரிஷா மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதா அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இது போக அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த டைம்ல பேசும்போது கருணாசனனும் கூட இருந்தாரு அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து என்னன்னா அந்த மீடியா வந்து எடுத்தவங்க வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, நான் அந்த மாதிரி கூறவே இல்லை, இதனால வந்து நீங்க யாரும் தப்பா எடுத்துக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சேரன் அவர்களுக்கும் விஷால் அவர்களுக்கும் வந்து இதை வந்து நீங்க வந்து பெருசாக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இது போக வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, த்ரிஷா அவர்கள்ட்ட வந்து மன்னிப்பும் கேட்ட மாதிரி அதுல கொடுத்துருக்கிறாரு. நான் வந்து த்ரிஷா அவர்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறேன், இந்த மாதிரி வந்து நான் சொல்லலை, இது வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. இதை எடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கருணாஸ் அவர்கள் உடனே என்ன பண்றாருன்னா, சென்னை காவல் ஆணையர் ஆஃபீஸுக்கு போயிட்டு என்ன பண்றாருன்னா ஒரு புகார் ஒன்று பதிவு பண்றாரு. இதுல வந்து இந்த கூவத்தூர் விஷயத்துல வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம தன் மேல வந்து பொய்யான அவதூறான குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுறதாக வந்து என்ன பண்றாருன்னா ஒரு புகார் ஒன்று அழிச்சிட்டு அங்கிருந்து அவரும் வந்துடுறாங்க. இந்த விஷயம் என்ன இருக்குன்னா, பேசுனது ஸ்டார்டிங்ல ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்து அதுக்கடுத்து வந்து அதை மறுத்து பேச போய் அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாகவே ஆயிருக்குதுங்க. இதே மாதிரி வந்து தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.